முதலீட்டாளர்கள் மாநாடு மதுரை வேலம்மாள் கல்லூரியில் பல்வேறு ஏற்பாடுகள். தமிழக அரசின் சார்பில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நடைபெறுகிறது. இம்மாநாட்டினை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் துவக்கி வைக்கிறார். சிறப்பு விருந்தினராக மத்திய தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கலந்து கொள்கிறார். இதனைத் தொடர்ந்து காணொலி காட்சி மூலம் மதுரை வேலம்மாள் பொறியியல் கல்லூரியில் நடைபெறும் கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, மதுரை சிறு குறு தொழில் கூட்டமைப்பு சார்பில் 200 இளம் தொழில் முனைவோர் கலந்து கொண்டனர். சென்னையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் உலக தொழில் முதலீட்டாளர்கள் மாநாட்டினை காணொலி காட்சி மூலம் மதுரை தொழில் முனைவோர்கள் பங்கேற்பது குறிப்பிடத்தக்கது.
Renowned for its robust industrial ecosystem, cutting-edge infrastructure, and business-friendly policies, presents a myriad by a diverse and skilled workforce, coupled with a strong emphasis on R&D, the state stands out as a leader in innovation. As India's second largest economy, Tamil Nadu plays a pivotal role in driving the nation's economic growth, boosting nearly 2 million skilled workers across various sectors, including a significant
We welcome you to the Tamil Nadu Global Investors Meet 2024, the much-awaited flagship event of the Government of Tamil Nadu. This event brings together investors, thought leaders, policymakers, and academia to collaborate as we progress towards $1 trillion with Tamil Nadu, as we shatter barriers and drive change. Leadership is proud to welcome First Solar to our state, the US-based solar components manufacturer, a testament to our continued resolve. Thank you. Encouraged by the ease of doing business in the state, First Solar has further expanded.
உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2024 தொடக்க விழா நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய மாண்புமிகு ஒன்றிய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் அவர்களே, மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களே, அமைச்சராக மட்டுமின்றி உங்கள் சகோதரனா வருக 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 என நான் வரவேற்கிறேன். தொழில்துறையில் நேர்மையும் தனித்த தொழிலறிவும் கொண்ட மாநிலம்தான் தமிழ்நாடு. தென்னிந்திய வேலைவாய்ப்போர் கூட்டமைப்பு எனப்படும் தொழில் அதிபர்கள் அமைப்பு தொடங்கப்பட்டுச்சு. இதனாலதான் தமிழ்நாடு அனைத்து வகை தொழில்துறையும் முன்னேறிய மாநிலமாக இன்றைக்கு இருக்கு. கல்விக்கு முக்கியத்துவம் அளிக்கிற மாநிலமாக இருக்கிறதுனால இதுக்கான திறமையான தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் ஏராளமாக கிடைச்சாங்க. உலகம் முழுக்க இருந்து 150க்கும் மேற்பட்ட முன்னணி வல்லுநர்களும் தலைமையாளர்களும் பங்கேற்கிற கருத்தரங்கங்கள், புத்தாக்கம் தொடர்பான நிகழ்ச்சிகள், இளம் தலைவர்கள் வணிகத்தில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள், மகளிர் தலைமையாளர்களின் குழு விவாதங்கள் போன்ற தலைப்புகளில்.